அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்னு.
சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தப்படியே பிரமித்தார்கள். அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய்
ம் பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய்.
என்றார்.
ம்
அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
நிறுத்தி விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். ராம் முழுதும் பிரயாசப்பட்டும் ஒன்னும் அகப்படல சாமி. ஆழத்தை தள்ளி கொண்டு போய் போடுப்பா வலைய. போட்டா ஒன்னில்லாத இடத்துல, வெறுமையான இடத்துல ரெண்டு படகு அமிழ்ந்து போகத்தக்கத திரளான மீனுங்க கொடுத்துட்டாரா? என்ன சந்தோஷம். அதை வச்ச உடனே ஆயிரம் கற்பனை, இதை வைத்து என்ன செய்யலாம், அதை செய்வேன், இதை செய்வேன் அப்படின்னு அந்த சந்தோஷத்தோட கரையில் இறங்கி வந்தா அதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன பின்பற்றி வாப்பா. எதை விட்டுட்டு? உன் கற்பனை, இதை வைத்து அதை வைத்து அதெல்லாம் செய்வேன்னு அதை விட்டுட்டு என்ன பின்பற்றி வா. அதை அப்படியே விட்டு விட்டு ஆண்டவரை பின்பற்று துணிந்து வந்தவன் தான் சீமோன் பேதுரு, யோவான், யாக்கோபு. அவர்களை கொண்டு தான் உலகத்தை தலைகீழாய் புரட்டி போட்டார் கர்த்தர். பாத்தீங்களா? ஆண்டவரே, இப்போத்தானே நான் எல்லாத்தையும் சம்பாத்தியம் பண்ணி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்தேன் நான், இப்போதான் கொஞ்சம் நான் பார்த்திருக்கிறேன், இதை விட்டுட்டு வரணுமா? ஆனா பேதுரு அப்படி சொல்லல. அவர்களை விட்டு பின் சென்றார்கள். ஒண்ணு இல்லாத வந்துடலாம் சார், நம்ம ஒண்ணு இல்லாம வெறுமையா இருக்கும்போது வானம் வந்துடலாம். ஆனால் எல்லாம் இருக்கும் பொழுது, இல்லாத பொழுது, ரெண்டு படகு நிரம்ப நமக்கு கொடுத்த பொழுது, நிரம்பி வழியும் பொழுது, நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தின் பொழுது அதை விட்டுட்டு வான்னு சொன்னா, அப்படி வருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறவர்களை கொண்டு தான் தேவன் தேசத்தை அசைப்பார். கர்த்தர் சொல்றார், கர்த்தர் கேட்கறத கொடுக்க நீங்க ஆயத்தமா இருக்கணும். பெற்றோரே, உங்க பிள்ளைகளை கர்த்தருக்காக அர்ப்பணிக்க நீங்க ஆயத்தமா இருக்கணும். முழு நேர ஊழியத்துக்கு என்று அழைப்பார் என்றால் லெப்ட் ரைட் பார்க்காம, லாப நஷ்டம் பார்க்காம, அப்படியே நூறு சதவீதம் கீழ்ப்படியணும். நீங்க அப்படி எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு ஆவிக்குரிய காரியம் எதுவா இருக்கட்டுங்க, உங்களுக்கு தெரியும் கர்த்தர் எதை கேட்கிறார், எதை கேட்பார் என்று. அப்படி எதை கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருந்து விட்டார் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் ஊருக்கே தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.